காட்டுப்பள்ளியில போலீசார் மீது வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்திய சம்பவத்துல 50 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
எனக்கு சத்தியமா புரிய மாட்டேங்குது. டேய், நீங்களா வேலை செய்ய வந்திருக்கீங்கடா, நீங்களா பஞ்சம் பொழைக்க வந்திருக்கீங்கடா பாடு பசங்களா. அதை விட்டு வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டு போலீஸ் மேல வந்து பார்த்தோம்னா கல்லடி வீசுறீங்களே, நீங்களா இருப்பீங்களா? நீங்களா எனக்கு தெரிஞ்சு அதாவது வந்து சத்தியமா எனக்கு புரிய மாட்டேங்குது. அமர்நாத்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாரன் வந்து பார்த்தோம்னா இறந்து போயிருக்கானா, அவனோட உடலை வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு காமிக்கணும், அப்படி இல்ல அப்படின்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 2000 இந்திக்காரங்க, எவ்வளவு 2000 இந்திக்காரங்க வந்து பார்த்தோம்னா போராட்டத்துல இறங்கி இருக்காங்க. இந்த 2000 இந்திக்காரங்களுக்கு வந்து பார்த்தோம்னா வேலை கொடுத்தது ஒரே ஒரு கம்பெனி தான், L&T company. 2000 இந்திக்காரங்களுக்கு வந்து வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இந்திக்காரன் வந்து தமிழ்நாட்டுல, அதுவும் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கான் அப்படின்ட்டு. இந்திக்காரன் நாங்களும் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்களும் இறங்கி ரோட்ல இறங்கி போராடுவோம். அதுதான்டா பாடு பசங்களா, இந்தி பாடு பசங்களா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த L&T கம்பெனியை தூக்கின்னு போய் உன் சொந்த ஊர் ஒடிசா, பீகார், அசாம் அங்க போய் வந்து வேலையை பாருங்களேன்டா. எதுக்காக தமிழ்நாட்டுக்குள்ள வரீங்க? அங்க வந்து நீர் இல்ல, நிலம் இல்ல, பாலைவனமா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா 12 மணி நேரம் வேலைக்கு வந்து பார்த்தோம்னா 200 ரூபாய் 300 ரூபாய் தான் தரானுங்க அப்படிங்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரீங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தோம்னா மூணாவது வாட்டி வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை வந்து பார்த்தோம்னா தாக்குறாங்க இந்திக்காரனுங்க. அதாவது வந்து தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு சின்ன பசங்களையும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லார் மீதும் வந்து பார்த்தோம்னா இவங்க அதிகமா வந்து பார்த்தோம்னா வன்மத்தை காமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவன் சொந்த ஊருக்கான அனுப்ப வேண்டியதானே? இதுக்காக தமிழ்நாட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தா மாசம் 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் சம்பளம், 12 மணி நேரம் டியூட்டி, தங்கறதுக்கு ரூம், சாப்பாடு எல்லாமே கொடுத்து வச்சிருக்கீங்க. L&T நிறுவனத்துக்கு நேரத்தில் எச்சரிக்கிறேன், உடனடியாக அந்த 2000 இந்திக்கார தேவடியா பசங்க வேலையை விட்டு தூக்கணும். இல்ல அப்படின்னா உன் நிறுவனம் அங்க இருக்காது. L&Tல நீ எவ்வளவு பெரிய பூலா வேணா இரு, ஆனா என்னுடைய நாட்டு மக்களுக்கு நீ வேலை வாய்ப்பு தர மாதிரி இருந்தா நீ இந்த இடத்துல நீ கம்பெனி வைக்கலாம். இல்லையா உன் கம்பெனி இங்க தேவையே இல்ல. இந்த நேரத்துல நான் சும்மா சொல்லி விட்டுருவேன் நினைக்காத. L&T கம்பெனியோட ஒவ்வொரு அதிகாரிக்கும் நேரத்தில் எச்சரிக்கிறேன், 2000 இந்திக்கார பாடு பசங்க உடனே வேலையை விட்டு தூக்கணும். எந்தெந்த தேவடியாம வந்து பார்த்தோம்னா போராட்டம் பண்ணணும், எல்லா தேவடியாமையும் வேலையை விட்டு தூக்கணும். இல்ல நீங்க அசிங்கமா பேசுறீங்க, இதை நாங்க வழக்கு பதிவு செய்வோம், சட்ட ரீதியா நாங்க பாத்துப்போம் அப்படின்னா நாங்க வந்து சட்டத்தை கையில இருப்போம், பாத்துக்கோ, வேற மாதிரி ஆக்கிடுவேன். 2000 இந்திக்கார தேவடியா பசங்க நீ வேலை வாய்ப்பு கொடுத்துருக்க அப்படின்னா அப்ப என்னோட தமிழ்நாட்டுல 2000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாம நீ பண்ணிருக்கிற. இதை நான் கேட்டேன் அப்படின்னா இவர் கலவரத்தை ஏற்படுத்துறாரு, பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னா அப்படியே வச்சுக்கோ, பிரச்சனை கிடையாது. 2000 இந்திக்கார பசங்க வேலையை விட்டு தூக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தரணும். இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாருக்கும் பர்மனன்ட் ஸ்டாஃபா போட்டு தரணும். இல்ல அப்படின்னா L&T கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான போராட்டங்கள் L&T company முன்னாடி நடக்கும். இது கண்டிப்பா நடக்கும்.